இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு தொடங்கிய Syria உள்நாட்டு போர் Syria மற்றும் அதன் சுற்றுப்புறங்களின் மீது கடுமையான மற்றும் நீண்டகால தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளது. போரில் ஐந்து லட்சத்து ஆயிரம்க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் பல லட்சம் பேர் காயமடைந்துள்ளனர். சுமார் ஆறு புள்ளி எட்டு மில்லியன் மக்கள் நாட்டுக்குள் இடம்பெயர்ந்திருக்கின்றனர். மேலும் ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் பிற நாடுகளுக்கு அகதிகளாக ஒதுங்கியுள்ளனர். Syria அதன் புவியியல் பரப்பும் வரலாற்றுச் சின்னங்களும் கலந்த ஓர் அழகிய நாடாகும். இதன் வடக்கில் துருக்கி, கிழக்கில் ஈராக், தெற்கில் ஜோர்டான் மற்றும் மேற்கில் இஸ்ரேல் மற்றும் லெபனான் ஆகிய நாடுகளுடன் எல்லைகளை பகிர்கிறது. மேற்கு திசையில் மத்திய தரைக்கடல் கடலோரத்தை கொண்டுள்ளதால் முக்கியமாக மத்திய கிழக்கின் வணிக மற்றும் போக்குவரத்து வழிகளின் மையமாக உள்ளது. Syria தலைநகர் டமாஸ்கஸை கிளர்ச்சியாளர்கள் படை கைப்பற்றியதை அடுத்து அந்நாட்டு அதிபர் பஷார் அல் ஆசாத் நாட்டை விட்டு தப்பியோடி ரஷ்யாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதன் மூலம் சிரியாவில் ஆசாத் குடும்பத்தின் ஐம்பது ஆண்டுகால ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது ஆட்சி கவிழ்ப்பைத் தொடர்ந்து பாத் கட்சியின் சார்பாக ஹபீஸ் அல் அசாத் சிரியாவை ஆட்சி செய்தார். ஹஃபீஸின் மரணத்திற்குப் பிறகு பஷர் அல் அசாத் டிசம்பர் எட்டு, இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் அகற்றப்படும் வரை ஆட்சி செய்தார்.
ஆரம்ப நாட்களில் ஆசாத் தன்னை ஒரு நவீன சீர்திருத்தவாதியாக காட்டிக்கொண்டாலும் அரபு எழுச்சிப் போராட்டங்களின் போது நடந்த அமைதிப் போராட்டங்களை இரும்புக் கரம் கொண்டு ஒடுக்கியே வந்தார். இது நாடு தழுவிய அளவில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. யார் இந்த கிளர்ச்சியாளர்கள்? இந்த ஆட்சி கவிழ்ப்பின் பின்னணியில் சன்னி பிரிவை சேர்ந்த ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்ற அமைப்பே பிரதான மூளையாக செயல்பட்டது. சிரியாவின் உள்நாட்டுப் போர் தொடங்கிய இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் அல் நுஸ்ரா முன்னணி என்ற பெயரில் கிளர்ச்சி குழு ஒன்று உருவாக்கப்பட்டு ஆசாத் படைகளுக்கு எதிராக களமிறங்கியது. இந்த குழுவின் நோக்கம் பஷார் அல் ஆசாத்தை ஆட்சியை விட்டு அகற்றி ஐஎஸ்ஐஎஸ் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதுதான். இந்த குழு தொடர்ந்து பல்வேறு கிளர்ச்சி நடவடிக்கைகள் மற்றும் தற்கொலைப்படை தாக்குதல்களில் ஈடுபட்டது. முதலில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புடன் தொடர்பில் இருந்த இந்த குழு பின்னர் அல் காய்தாவுடன் கைகோத்தது. ஆனால் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் இந்த நுஸ்ரா முன்னணி தன்னுடைய பயங்கரவாத அடையாளங்களை துடைத்தெறிந்துவிட்டு மற்ற சில அமைப்புகளுடன் சேர்ந்து ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் அமைப்பை நிறுவியது. எனினும் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் இதனை இப்போதும் பயங்கரவாத அமைப்பாகவே கருதுகின்றன. இன்னொரு புறம் சிரியாவின் குர்திஷ் சிறுபான்மை இனக்குழுக்களை சேர்ந்த படைகள் ஐஎஸ்ஐஎஸ்க்கு எதிராக Syria ஜனநாயகப் படை என்ற பெயரில் அமெரிக்காவால் களமிறக்கிவிடப்பட்டது. ஐஎஸ்ஐஎஸ் வீழ்த்தப்பட்ட பிறகு குர்திஷ் படைகள் வடகிழக்கு நகரங்களில் தங்கள் கட்டுப்பாட்டை நிறுவி அங்கு தாங்கள் கட்டமைத்த தன்னாட்சியை விரிவுபடுத்தியது. இவர்களின் முக்கிய எதிரி துருக்கி படைகள்தான். ரஷ்யாவின் பங்களிப்பு. ரஷ்யா சிரியாவின் உள்நாட்டு யுத்தம் முழுவதும் ரஷ்யா ஆசாத் குடும்பத்தின் மிகவும் விசுவாசமான அயல் நாட்டு ஆதரவாளர்களில் ஒருவராக இருந்து வந்தது.
ஆசாத்தின் படைகளுக்கு ஆதரவாக துருப்புக்களை அனுப்பியது மட்டுமின்றி எதிரிகள் மீது குண்டு வீசுவதற்காக ஜெட் விமானங்களையும் கொடுத்து உதவியது. அமெரிக்காவின் பங்களிப்பு. Syria உள்நாட்டுப் போரில் அமெரிக்காவின் பங்களிப்பு என்பது பலமுறை மாறியிருக்கிறது. ஒபாமா ஆட்சி காலத்தில் சிரிய அரசுக்கு எதிரான கிளர்ச்சி குழுக்களுக்கு அமெரிக்கா ஆதரவு அளித்ததுடன் ஆயுத பயிற்சியையும் வழங்கியது. ஆனால் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் எழுச்சிக்குப் பிறகு அமெரிக்க படைகள் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் குர்திஷ் படைகளுக்கு உதவி செய்வது போன்ற செயல்பாடுகள் மூலம் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பை எதிர்த்து சண்டையிட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அப்போதைய அதிபராக இருந்த ட்ரம்ப் அமெரிக்க படைகளை வாபஸ் பெற்றார். கடந்த ஒரு மாதத்தில் கிளர்ச்சியாளர்கள் படை சிரியாவின் வடமேற்கு பகுதியின் பெரும்பாலானவற்றை கைப்பற்றியது. முதலில் கிளர்ச்சியாளர்கள் சிரியாவின் மிகப்பெரிய நகரமான அலேப்போ, பிறகு ஹமா மற்றும் ஹாம்ஸை கைப்பற்றினர். ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் சிரியாவின் தலைநகரான டமாஸ்கஸில் நுழைந்து எந்த ஒரு சண்டையும் இன்றி அதனை கைப்பற்றினர். இதனையடுத்து சிரியாவிலிருந்து தப்பிச் சென்ற ஆசாத்துக்கு மனிதாபிமான அடிப்படையில் ஆதரவு அளித்துள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. எல்லா தரப்புகளும் அரசியல் உடன்பாட்டிற்கு வந்தால் நாட்டில் நிலையான அமைதியை நிலைநிறுத்தவும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தவும் புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். சமரசத்தால் சிரியாவின் எதிர்காலம் அமைதியானதாகவும் வளமாகவும் உருவாகும்.